வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரொம்ப சந்தோஷம் வீரா, என் தங்கச்சி ரொம்ப பாவம். அவளை எப்பவும் நீங்க இதே மாதிரி அன்பா நடத்தணும். அவளும் சந்தோஷமா இருக்கேன்னு எங்ககிட்ட சொல்லிட்டா. இந்த சந்தோஷத்தோடவே நான் கிளம்புறேன். நம்ம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ஹோட்டலை ஓப்பன் பண்ணலாம். பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வரணுங்கிறது தான் என்னோட கனவு, லட்சியம் எல்லாமே. இன்னும் நான் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். என் தங்கச்சி ரோஜாவை ஒரு நல்ல பொறுப்பான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். எனக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கு. உயிரே இல்லாத பணத்துக்காக அவங்க அம்மா மேலே உயிராக இருந்த என் புருஷனையே பிள்ளை இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. கையில் பத்து பைசா இல்லாமல் அந்த வீட்டை விட்டு நாங்கள் வெளியே வந்தோம். அவங்க முன்னாடி நாங்கள் வாழ்ந்து காட்டணும். என்னோட தன்னம்பிக்கையை வச்சு நான் முன்னேறணும். எந்த பணம் முக்கியம்னு எங்களை அவங்க வேண்டான்னு உதறி தள்ளுனாங்களோ அதே பணத்தை அவங்க முன்னாடி நாங்கள் சம்பாதிக்கணும். என் புருஷனை கௌரவமாக தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுற வீரா என்றாள் கங்கா. அண்ணி, எனக்கு இவ்வளவு அழகான வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. உங்களை யார் முன்னாடியும் தலை குனிய விட மாட்டேன். நான் யமுனாவுக்கு மட்டும் கணவனாக இருக்க மாட்டேன். உங்கள் குடும்பத்தில் செல்வி அக்காவுக்கு தம்பியா உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக நான் கண்டிப்பாக இருப்பேன். உங்களுக்கு ஒன்றுனா நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ரோஜாவையும் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடுவோம். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அதற்கான வேலையை இப்போவே ஆரம்பிக்கிறேன் என்றான் வீரா. ரொம்ப சந்தோஷம், இப்போதான் எனக்கு எனக்கு தெம்பே வருது என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே யமுனா, அக்கா வாங்க சாப்பிடலாம் என்று அழைக்கவும் கங்காவும் ரோஜாவும் சாப்பிடச் சென்றார்கள். உனக்கு இதே வேலையா போச்சுடி, டெய்லியும் தான் சமைக்கிறேன், நீயும் தான் டெய்லியும் சாப்பிட்ற, ஆனால் ஒவ்வொரு டைமும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிற. உனக்கு இப்போ வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சுடி ரோஜா என்றாள் யமுனா. ஏங்கா நீ நாளுக்கு நாள் நல்லா சமைக்கிற, சமைக்கிற உன்னைய பாராட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல. சரி சரி, நாங்கள் கிளம்புறோம், ஆஃபீஸ்க்கு வேற போகணும். அப்புறம் அக்கா சொல்ல மறந்துட்டேன், நம்ம மனோஜ் சார் வீட்டுக்கு பர்த்டேக்கு போகணும் நாளைக்கு. நீங்கள் ரெடியாக இருங்க, நானும் அக்காவும் ரெடியாகிடுவோம், எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம் என்றாள் ரோஜா. ஆமாடி, அவங்க வீடெல்லாம் தெரியுமா உனக்கு என்றாள் யமுனா. எனக்கு தெரியும், நான் கூட்டிட்டு போறேன், நீங்க ரெடியா மட்டும் இருந்தா போதும், எல்லாரும் சேர்ந்து போயிடலாம். எங்களுக்கு நாளைக்கு ஆஃபீஸ்லாம் இல்லை, அங்க வர சொல்லிட்டாங்க, அதனால எல்லாரும் சேர்ந்து போயிடலாம் என்றாள் ரோஜா. எனக்கு யாருன்னே தெரியாது, என்ன ஏண்டி கூப்பிடுறீங்க என்றாள் கங்கா. அக்கா தெரியலன்னா என்ன, என்னோட பாஸ் நம்ம வீடு வரைக்கும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, வீட்டில் ஒரு ஆள் தானே நீ, கண்டிப்பா நீயும் வரணும் என்றாள் ரோஜா. சரிடி போகலாம் என்று மூவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தனர்.
மூவரும் சந்தோஷமாக பேசி சிரித்துவிட்டு, சரி யமுனா, உன்னை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு விருந்து வைக்கிறதா இருக்கோம். நீயும் உன் கணவரும் கட்டாயம் அந்த விருந்துல கலந்துக்கணும். இப்போ நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் கங்காவும் வீட்டை விட்டு வெளியேறினர். ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தாள் யமுனா. என்னடி உங்க அக்காவையும் தங்கச்சியும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? உன் மாமா பின்னாடி இருக்க என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற என்றான் வீரா. அப்படி இல்லைங்க, நான் நம்ம வீட்டை விட்டு வெளியில போனா அவங்க வீடு தான் இருக்கு. என்ன இருந்தாலும் இன்னைக்கு நான் தனியாயிட்டேல்ல, ரோஜாவுக்கு துணையா இருப்பேன்னு சொல்லி நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கைன்னு ஆனதுக்கப்புறம் அவளை தனியா விட்டுட்டேல்ல, அதான் மனசு கிடந்து ஒரு மாதிரி உறுத்துது என்றாள் யமுனா. என்னடி பேசுற? ரோஜாவை எப்படி நம்ம தனியா விட்டோம்? அவங்களுக்கு இப்போ தனிமை தேவைப்படுது, அதனால அங்கே இருக்காங்க. மற்றபடி நம்ம ரெண்டு பேரும் அவங்களுக்கு எப்பவும் பக்கபலமா இருப்போம். இனி அது உன் குடும்பம் மட்டும் இல்லை யமுனா, என் குடும்பமும் தான். உன்னை விட அவங்க மேலே எனக்கு அக்கறை ஜாஸ்தியாகவே இருக்கு. நீ அதை நினைச்சு கவலைப்படாத. இனிமே நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், பிரிச்சு பேசாத யமுனா என்றான் வீரா. ஆனந்தத்தில் கண்ணீர் பெருக்கெடுத்தது அவளுக்கு. ஏய் இங்க வாடி, ஏன் இப்ப அழுகிற? அதான் நான் சொல்றேன்ல, மாமா உன் கூட தான் இருக்கேன்னு. உனக்கு ஒரு கஷ்டம்னா என்னால் தாங்க முடியாது யமுனா. நான் சொல்றேன்ல, கண்ணத்தோட இனிமே உன் கண்ணில் சிரிச்சா கூட தண்ணி வரக்கூடாது. நான் அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன் பார்த்துக்கோ என்றான் வீரா. இல்லைங்க, அது இல்லை, நீங்கள் பேசுகிற விஷயந்தான் என்னை கண்ணை கலங்க வைக்குது. நான் எப்படி முரடனா உங்களை பார்த்தேன், இன்னைக்கு முரட்டு அன்பானவனா இருக்கீங்க என்றாள் யமுனா. அப்போ ஒத்துக்கிறியா நான் முரட்டுத்தனமானவன்னு? முரட்டுத்தனமானவன் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல, அழுதா எனக்கு பிடிக்காது என்றான் வீரா. அப்பா சாமி, நான் அழுகவே இல்லை, சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன், நீங்க சாப்பிட எல்லாம் ரெடியா தான் இருக்கு என்றாள் யமுனா. ஏண்டி இப்பதானடி காலை சாப்பாடு ஊட்டி விட்ட, அதுக்குள்ளேயும் மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டியா என்றான் வீரா. ஆமா, இங்க வேற என்ன வேலை இருக்கு, சமைக்கிறது சாப்பிட்ற வேலையை தவிர என்றாள் அவள். அது என்னவோ உண்மைதான், அதான் ஹோட்டல் ஆரம்பிக்க போறோம்ல, இனிமே அங்கேயே சம, உன்னோட பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும் என்றான் வீரா. ஆமாங்க, நல்லா செய்யணுங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று கையை ஆட்டி ஆட்டி பேசி கொண்டிருக்கும் போது கண்ணாடி வளையல் சத்தம் கலகலன்னு அவன் காதில் விழுந்தது. அந்த சத்தம் அவனை ஏதோ செய்தது. அவள் கையை பிடித்து இழுத்தான். கண்ணாடி வளையல் நொறுங்கியது, கையில் குத்தியது, ரத்தமும் வந்தது. தன் வாயில் அந்த கையை வைத்து ரத்தத்தை உறிஞ்சினான் அவன். என்னங்க என்ன பண்றீங்க, விடுங்க என்றாள் யமுனா. உன்னோட நான் கலந்துட்டேன் யமுனா, இப்போ என் உடம்புல ஒரு ரத்த கலக்க வேண்டாமா என்றான் அவன். அதுக்காக இப்படியா என்றாள் அவள். இனி உனக்கு ரத்தம் வராது, சாரிடி, தெரியாம குத்திட்டேன், இங்க வா, உனக்கு மாமா மருந்து போட்டு விடுறேன் என்றான் வீரா. போதும், நீங்க என்ன மருந்து போடுவீங்கன்னு எனக்கு தெரியும், என்னை ஆள விடுங்க சாமி என்றாள் யமுனா.
அது எப்படி கல்யாணம் ஆகி இன்னைக்கு தான் நீ வீட்டுக்கு வந்திருக்க, உன்னைய விட்டுட்டு நான் எங்கே போவேன் என்று சொல்லும் போதே அவன் பிடியிலிருந்து நகர்ந்து ஓட ஆரம்பித்தாள் அவள். அவளை துரத்தி பிடித்தான் வீரா. அவளை கையில் ஏந்தியபடி கட்டிலில் தூக்கி போட்டான். என்னங்க நீங்க ரொம்ப மோசம், இப்போ ஏன் என்னை பெட்ரூமுக்கு தூக்கிட்டு வந்தீங்க என்றாள் அவள். பெட்ரூமுக்கு சமைக்கிறதுக்கு தான் தூக்கிட்டு வந்தேன் என்று சொன்னான் அவன். என்ன கிண்டலா என்றாள் யமுனா. பின்ன என்னடி, எதுக்கு ரூமுக்கு தூக்கிட்டு வருவாங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குற என்றான் வீரா. நான் இப்போ அக்காவை போய் பார்க்க போகிறேன், அவங்க கூட போய் பேசிக்கிட்டு இருக்க போகிறேன், அவங்க தனியாக தானே இருப்பாங்க, பாவம் என்றாள் அவள். ஏய், அது நேற்று வரைக்கும் தான், இன்னைக்கு மாமா இருக்கேன் உனக்காக, என்கிட்ட பேச உனக்கு ஒன்றுமே இல்லையா என்று கோவித்து கொள்வது போல் கேட்டான் வீரா. அச்சச்சோ சாரிங்க, நான் சும்மா தான் சொன்னேன், நான் அங்கெல்லாம் போகலை, உங்க கூட தான் இருக்க போறேன் என்றாள் யமுனா. என்னதான் நான் உங்ககிட்ட அன்பு கொடுத்தாலும் உங்க குடும்பத்துக்கு அப்புறம் தானே நான் உனக்கு, அவங்களுக்கு அப்புறம் தானே என் மேல உனக்கு அன்பு என்றான் வீரா. விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க, எனக்கு நீங்க ஒரு கண்ணுனா அவங்க ஒரு கண்ணு, நீங்க இப்படி கேட்டா நான் எப்படி பதில் சொல்லுவேன், உடனே கோபம் வந்துடுமே என்றாள் அவள். பின்ன வராதா, ஆசையா தூக்கிட்டு வந்து கட்டிலில் போடுறேன், என் கூட பேசிக்கிட்டு இருப்பேன்னு சொன்னா நான் அக்காவை பார்க்க போறேன்னு சொல்றேன், இப்பதானே உங்க அக்கா போறாங்க என்றான் வீரா. சரி சரிங்க, சும்மா உங்களுக்காக சொன்னேன், அதுக்காக உங்களை விட்டுட்டு போயிடுவேனா? இனிமே எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன், புரிஞ்சுதா? இப்படியெல்லாம் பொசுக்குன்னு கோபப்படாதீங்க, எனக்கு பயமா இருக்கு என்றாள் யமுனா. யாரு நீயா? நீ பயந்தவளா? இதை நீ நம்ப சொல்றியா என்றான் வீரா. நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, உங்க மேல எனக்கு எப்பவுமே பயம் இருக்கத்தான் செய்யுது என்றாள் யமுனா. சந்தோஷம், இந்த வார்த்தையை கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கு என்றான் வீரா. அது சரி, அப்போ கணவன்னா மனைவிகள் பயந்தே தான் வாழணும், இதுதான் உங்க கணக்கா என்றாள் அவள். அடி மக்கு, நான் சும்மா சொன்னேன், எனக்கு ஏன் நீ பயப்படணும்? நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விஷயத்துலையும் முரண்பாடு இருக்கவே கூடாது, கருத்து வேறுபாடு வரவே கூடாது. அதிக புரிதல் இருக்கிற இடத்துல சண்டைக்கு என்ன வேலை இருக்கு? நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற அன்பையும் விஷயங்களையும் நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் பகிர்ந்துக்கணும். மனசுல உள்ளதை ஷேர் பண்ணிக்கிட்டா எந்த பிரச்சனையும் நமக்கு வராது, புரியுதா என்றான் வீரா. புரியுதுங்க, ஆனா கைதான் கொஞ்சம் வலிக்குது என்றாள் யமுனா. இங்க கொடுடி, நான் மருந்து போடுறேன் என்று அவள் கையை பிடித்தவன் மெதுவாக அவள் தோளில் முகம் புதைத்தான். அவ்வளவுதான், ஆனந்த தாண்டவம் ஆரம்பித்தது. என்னங்க, இதுதான் நீங்க மருந்து போடுற லட்சணமா என்றாள் யமுனா.
என்னை என்ன பண்ண சொல்ற? உன் பக்கத்துல வந்தாலே என்னை என்னால் கட்டுப்படுத்திக்க முடியல, நான் என்ன செய்யட்டும் என்றான் வீரா. நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், என்னை விடுங்க, நான் போறேன் என்றாள் அவள். போறேன் போறேன்னு சொல்ற, எங்கடி போக போற என்றான் வீரா. எங்கேயும் போகலைனாலும் வீட்டில் இருந்தா கூட உங்க கூட பெட்ரூம்லயே இருக்க முடியுமா? பகல்னு கூட பார்க்காம என்ன பழக்கம் இது, விடுங்க என்னைய என்றாள் யமுனா. சரி போ என்று திரும்பி படுத்து கொண்டான் வீரா. நீங்க என்னங்க என்னை சின்ன பிள்ளை மாதிரி விட மாட்டேங்கிறீங்க, கோச்சுக்காதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்குங்க என்றாள் யமுனா. எதுக்கு கஷ்டம்? நான் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்றேனா? சாரி யமுனா, நான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சுதான் என்றான். இதுக்கு மேல நீங்க ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்றாள் அவள். நான் பேசல, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ பண்ணு, நான் உன்னைய தொல்லை பண்ண மாட்டேன் என்று திரும்பி படுத்து கொண்டான் வீரா. கட்டிலை விட்டு எழுந்த யமுனா மறுபடியும் அவன் அருகில் சென்றாள். என்னங்க என்னங்க திரும்பி பாருங்க என்றாள். நான் ஒன்றும் கோவிச்சுக்கலையே, நல்லா தான் இருக்கேன், நீங்க தான் கோவமா இருக்கீங்க. யாராவது வந்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? பகல்ல கூட பெட்ரூம்குள்ள இருந்தா என்றாள் யமுனா. ஏண்டி இதுல நினைக்க என்ன இருக்கு? முதல்ல நம்ம அனுமதி இல்லாம எப்படி யாரும் நம்ம வீட்டுக்குள்ள வர முடியும்? கண்டிப்பா வரமாட்டாங்க, அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத என்றான் அவன். அப்படியா, பயப்பட வேண்டாமா என்றாள் யமுனா. தேவையில்லாத பயம் உனக்கு வேண்டான்னு சொல்றேன் என்றான் அவன். அப்போ சரி என்று அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அடி கள்ளி, இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்படி நடிக்கிற என்றான் வீரா. எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, பயமாவும் இருக்கு என்றாள் அவள். இங்கே பாரு யமுனா, சந்தோஷங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவான விஷயம்தான். எனக்கு சந்தோஷம் வரும்போது நான் எப்படி உன்கிட்ட என் அன்பை வெளிப்படுத்துறேனோ அதே மாதிரி நீயும் சந்தோஷமா இருக்கும்போது உன்னோட அன்பை என்கிட்ட தாராளமா வெளிப்படுத்தலாம் என்றான் வீரா. எனக்கு இப்படியே உங்க கூட உங்க தோல்ல சாஞ்சு படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்குங்க என்றாள் யமுனா. அதுக்கு என்னடி, உன் ஆசையை நிறைவேற்ற வேண்டிய கடமை இந்த மாமனோடது தானே, வா வந்து படுத்துக்கோ என்று அவனும் பதிலுக்கு அவளை இறுக அணைத்து கொண்டான். யமுனாவுக்கு காதல் ஆசை பொங்கியது. வீராவின் மேல் ஈர்ப்பு கட்டுக்கடங்காமல் அலைப்பாய்ந்தது. யமுனாவின் மீது உள்ள மொத்த ஆசையும் வெளிப்படுத்தினான் வீரா. அந்த நேரம் ஈருயிர் ஓர் உயிராய் கலந்தது. ரோஜாவும் கங்காவும் வீட்டிற்கு வந்தார்கள். அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. யமுனாக்கா வாழ்க்கை எங்கெங்கயோ திசை மாறி போய் எங்க வந்து நிக்குது. இதுதான் விதின்னு சொல்வாங்களோ? கடவுள் போட்டு முடிச்சு யாரும் மாத்த முடியாது. போன மாசம் வரைக்கும் யாருக்கோ மனைவியா இருந்தாங்க, இந்த மாசம் வீராவுக்கு மனைவி ஆயிட்டாங்க. வாழ்க்கையோட கணக்கு கடவுள் போட்டு முடிச்சு இதுதான் போல. என்னால நம்பவே முடியல. எப்படி இருந்த வீரா இன்னைக்கு இப்படி மாறி போயிருக்காரு. அக்காவை சந்தோஷமா பாத்துக்கிறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா என்றாள் ரோஜா.
ரோஜா, அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்பேன், நீ மறைக்காம பதில் சொல்லணும் என்றாள் கங்கா. உண்மையை சொல்லு, உனக்கு உங்க ஓனர் அந்த பையன் மனோ மேல ஆசை இருக்கா இல்லையா என்றாள் கங்கா. அக்கா, எனக்கு ஆசை இருந்தா போதுமா? அவங்களுக்கும் ஆசை இருக்கணும்ல. அவர் என்னை காதலிக்கிற அளவுக்கு எனக்கு என்னக்கா தகுதி இருக்கு என்றாள் ரோஜா. இதையே எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருக்க போற ரோஜா? காதல் அழகை பார்த்தோ பணத்தை பார்த்தோ வர்றதில்லை, அது ஒரு ஈர்ப்பு. உனக்கு அந்த பையன் மேல வந்துடுச்சு, இப்போ அதுக்கு பணம் ஒரு தடையா இருக்கு, அதனால உன் மனசை மாத்திக்க பாக்குறியா என்றாள் கங்கா. என்னக்கா நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுற, நம்ம நிலைமை உனக்கு தெரியாதா என்றாள் ரோஜா. பாரு ரோஜா, காதல்ல ஜெயிக்கணும்னா முதல்ல உண்மையா இருக்கணும், உறுதியாவும் இருக்கணும். உனக்கு அந்த பையன் தான் வேணும்னா நீ உறுதியா என்கிட்ட சொல்லு, நான் அந்த பையன்கிட்ட பேசுறேன். அதை விட்டுட்டு உன் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்காத என்றாள் கங்கா.
சிரித்தான் வீரா.
இல்லக்கா, எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை. இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன். ஆனா நாளைக்கு அவரோட பர்த்டே இல்லை, நம்ம எல்லாரும் கண்டிப்பா இங்க போகணும். அப்படி போற இடத்துல அவர்கிட்ட எதையாவது இப்படி பேசி வச்சுட்டாதக்கா, ரொம்ப அசிங்கமா போயிடும். எனக்கு ஆசைப்படுறதுக்கும் ஒரு தகுதி வேணும்ல, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால என் காதலை அவர்கிட்ட வெளிப்படுத்த எனக்கு தயக்கமா இருக்கு. ஆசை இல்லாம இல்லை, எனக்கு அவரை பிடிக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அந்த உணர்வுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. என் வாழ்க்கை துணையா அவர் வந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா அதுக்கு ஒருத்தங்க மட்டும் ஆசைப்படக்கூடாதுக்கா. காதல்ல உறுதியா இருக்கணும், உண்மையா இருக்கணுங்கிறத தாண்டி முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கணும். என்னோடது ஒருதலை காதல் மாதிரி தான். அதனால நான் ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் வளர்த்துக்கல. அவர் எனக்கு கிடைக்கலனாலும் நான் கவலையெல்லாம் படமாட்டேன். என்னை நினைச்சு நீ கவலைப்படாதக்கா, நமக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட இருப்போம். இப்போ நான் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா கிளம்பி விட்டாள். அவளையே பார்த்து கொண்டு நின்றாள் கங்கா. இந்த பணம் தான் எல்லார் வாழ்க்கையும் புரட்டி போடுற விஷயம் இல்லை, நம்ம கண்டிப்பா இந்த வறுமையும் கஷ்டத்தையும் மாத்தியே ஆகணும் என்று என்று தனக்குத்தானே பேசி கொண்டிருந்தாள் கங்கா. ரோஜாவும் மனோஜும் பணத்தால் ஒன்று சேர்வார்களா, இல்லை மனத்தால் ஒன்று சேர்வார்களா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.